இப்ப ரஜினி சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, சங்கின் விஷயம் சொன்னாங்க சார்.
ஆ யாருங்க? ஆமா, அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு, அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறுச்சு. ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலேன்னு இல்லைண்ணா. இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி, கந்தசாமி என்ன பேர் வேணாலும் வைக்கலாம் நம்ம படத்துல. ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, உங்களுக்கு எப்படி தோணுது? கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு, இல்லாதவங்களுக்கு இல்ல. சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது பொதுவாக தான் வச்சிருக்கோம். என்ன என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு.
சார் இந்த படம்
நான் சாமி கும்பிடுறவன், நான் ஆன்மீகவாதி, நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன். இப்ப கூட கையில கயிறு கட்டிட்டு இருக்கேன். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. இல்லாட்டி நான் சூளை வச்சுட்டு நிக்கவே மாட்டேன். அதனால
சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் அந்த முன்னாடி ஆன அவர் கேட்டார் அந்த இஷ்யூ, அது மக்களுக்கு கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா?
ஆமா, இல்லைன்னா இது வந்து வெற்றி படமா இருக்காது, யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க, கை தட்டி மாட்டு கை தட்டி இருக்க மாட்டாங்க, ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது, நீங்க எல்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க. நீங்களே இந்த கேள்வி இப்ப இப்ப கேட்டிருப்பீங்களா, வேற ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க. அதனால அது மக்கள் ஏத்துக்கிட்டாங்க, மக்களுக்கு வந்து புரிஞ்சிருச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க. அதுவும் இந்த கண்டென்ட் இன்னைக்கு காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி, அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி, இப்படி நம்ம லவ் ராம் காமெடிலாம் போகலாம். ஆனா ஒரு சோசியல் காமெடி பண்றது ரொம்ப கஷ்டம். டைரக்டரால ஈஸியா பண்ணவே முடியாது. ஏன்னா சோசியல் கண்டென்ட்ல கை வைக்கும் போது ரொம்ப பார்த்து வைக்கணும். ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க. ஸோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லா ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்றாங்க. நாத்திகரும் என்ஜாய் பண்றாங்க, ஆத்திகரும் என்ஜாய் பண்றாங்க. ஸோ அதுக்கு உண்மையிலேயே டைரக்டர் தான் நம்ம பாராட்டு சொல்லணும்.
அதே மாதிரி கூல் சுரேஷ் கூல் சுரேஷ் இந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு. அதுக்கு அந்த கருப்பு பெயிண்ட் அடிச்சிருக்கலாம்ல படத்துல வர்ற மாதிரி.
உண்மைதான். இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க. நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பாரு, பண்ண மாட்டேன்ல. அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் வந்து ஒருத்தர்கிட்ட ஒரு ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான். அவங்க பேர்லாம் சொல்ல மறந்துட்டா, கண்ணாடி மட்டும் சொல்லிட்டா இவர்கிட்ட இருந்து வாங்கினேன்ட்டு. அவனை பத்தி நீங்க பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும். அதுதான் அவன் ஏதோ ஒன்று பண்றான், அதை கண்டுக்காதீங்க. ம் ம்
ரெட் ஜெயின்ட் போட்டு போது ஆட் வந்தது. திடீர்னு மாற்றத்துக்கு காரணம் அந்த பெரியாருங்கிற அந்த பேர் சொன்னாங்க.
ஆமா, அது ஃபர்ஸ்ட் அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு, அதுக்கப்புறம் அது ஒரு பாலிடிக்ஸா மாறுச்சு. இப்ப நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணும்ன்றது அது ஒரு பிரச்சனையா ஒரு பாலிடிக்ஸா மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு.
Santhanam சார், இப்ப ரஜினி சார் வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க, சங்கின் விஷயம் சொன்னாங்க சார்.
ஆஹ் யாருங்க? சரி, அண்ணன் அண்ணன் கேட்டு முடிட்டு அப்புறம் சரி அண்ணன் கேளுங்க, நீங்க கேளுங்க.
உங்களால கேட்க முடியல, அதை நாங்க கேட்கிறோம்.
ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலேன்னு இல்லைண்ணா. படம் படம் பாத்தீங்களாண்ணே? படத்துல அந்த பையன் கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒண்ணு சொல்லுவாங்க அவங்க அம்மா. அதாவது கடவுள் இருக்காரான்னுவாங்க. நான் இவ்வளவு கஷ்டப்படுறேன், பானை செய்யறேன், நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான். அதுதான் அந்த கேரக்டர் கேட்பாரு, நம்ம ஜம்புலி ஜெகன் கேட்பாங்க.
சி இது வந்துட்டு என்ன, நம்ம வந்து இல்லைண்ணா, இப்ப வந்துட்டு நீங்க குப்புசாமி கந்தசாமி எந்த பேர் வேணாலும் வைக்கலாம் நம்ம படத்துல. ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமின்னு வச்சதுக்கு காரணம் என்னன்னா, டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட ஃபேன், நானும் அவருடைய ஃபேன். டிக்கிலோனான்றது அவரோட டயலாக். அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக். இதுக்கப்புறம் நானும் ஆர்யா நடிக்க போற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சிருக்காங்க. இதே இந்த ஒரு டயலாக் வராம இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமின்னு ஏன் வச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா அது சரியா இருக்கும்.
அண்ணா, ஒரு கொஸ்டின் தான் சொன்னீங்க, நாலு கொஸ்டின் கேட்டுங்கிறீங்க சார்.
ஆனா
அண்ணா இங்க பாருங்க, அண்ணா இங்க பாருங்க, அண்ணா
இல்ல இல்ல அண்ணா ஒரு நிமிஷம் முடிச்சேன் சார். அண்ணா உங்க பேர் என்னண்ணே? அண்ணாதுரை. அப்ப நீங்க வந்து ஏடிஎம்கேல வந்துட்டு இதுவா இருக்கீங்களா? டிஎம்கே வந்து ஏன் நீங்க அண்ணாதுரைன்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்டா என்ன சொல்லுவீங்க? என்ன அடுத்த கொஸ்டின்.
அண்ணா, சோசியல் மீடியால வந்து சங்கின் வந்து ஒரு பெரிய ஆக்டர் சொல்லியிருந்தாங்க.
ஆ
அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேரா மேட்டர் எடுத்துன்னு உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க. அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு?
சங்கின்றது என்னங்க? இப்ப நான் கூட ஆறாவது, நான் வந்து ஆறாவது இல்ல, நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன். அந்த பொண்ணு பேர் சங்கீதா. நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன். அதுக்காக சங்கி ஆயிடுமா? என்னங்க இருக்கு? நெக்ஸ்ட் ஓகே முடிச்சுக்கலாம்.
சார், அதே அதே டயத்துல இப்போ ஒரு கேள்வி. நிழல்கள் ரவி சார் பேசுறப்போ Vadakkupatti Ramasamy க்கு சலாம் போடுங்கன்னாரு. லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு, அடுத்த வாரத்தை நோக்கி போறதுனால அந்த டைலாக் யூஸ் பண்ணாரா?
தெரியலீங்களா, சார்கிட்ட தான் கேட்கிறேன் அவர் என்ன மீனிங்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு.